அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் மாதிரி தேர்வு இரண்டினை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் இன்று இருபத்தஞ்சு வினாக்களை பார்க்க போகிறோம். அதனால் ஒரு பேப்பரில் இருபத்தஞ்சி வரைக்கும் எண்களை போட்டுங்க. அதற்கான ஆப்ஷனை அந்தந்த எண்களுக்கு நேராக எழுதிட்டு கடைசியாக உள்ள எங்களுடைய விடையுடன் ஒப்பிட்டு உங்களுடைய மதிப்பெண்ணை கமெண்ட் பட்டனில் போடுங்க. வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவதுனா, உலக வெப்பமாதலை ஏற்படுத்துவது. ஆப்ஷன் ஏ காரியம், option B carbon monoxide, option C carbon dioxide, option D nitrogen oxide. உலக வெப்பமாதலை ஏற்படுத்துவது. இந்த நாலு ஆப்ஷனில் ஒரு இதை தேர்ந்தெடுங்க. அடுத்து ரெண்டாவது வினா, வேம்பிலிருந்து கிடைக்கும் பூச்சிக்கொல்லி. Option A monoxide, option B pyrethrin, option C azadirachtin, option D erythrin. வேம்பிலிருந்து கிடைக்கும் பூச்சிக்கொல்லி. ரெண்டாவது வினாவுக்கான ஆப்ஷனை தேர்ந்தெடுங்க. அடுத்து மூன்றாவது வினா, நெல் தாவரம் எந்த குடும்பத்தை சார்ந்தது? Option A Fabaceae, option B Poaceae, option C Musaceae, option D Asteraceae. நல்லா பாருங்க, நெல் தாவரம் எந்த குடும்பத்தை சார்ந்தது? ஆப்ஷன் ஏயா, பியா, சியா, டியா? நல்லா விடைய சூஸ் பண்ணுங்க. அடுத்து நாலாவது வினா, கேழ்வரகு எந்த மண்ணில் செழித்து வளரும்? ஆப்ஷன் ஏ வண்டல் மண், ஆப்ஷன் பி மணல், ஆப்ஷன் சி செம்மண், ஆப்ஷன் டி செம்மண் கலந்த வண்டல் மண். கேழ்வரகு எந்த மண்ணில் செழித்து வளரும்? ஏயா, பியா, சியா, டியா? எது ஆப்ஷனோ அதை தேர்ந்தெடுங்க. அடுத்து அஞ்சாவது வினா, மண்புழு வளர்ப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A sericulture, option B vermiculture, option C apiculture, option D aquaculture. இந்த நாலுல மண்புழு வளர்ப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுங்கிற ஆப்ஷனை தேர்ந்தெடுங்க. அடுத்து ஆறாவது வினா, ஐந்து மாணவர்களின் மதிப்பெண் எழுபத்தி அஞ்சு, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூறு, நாற்பது, அறுபது எனில் வீச்சு காண்க.
ஆப்ஷன் ஏ ஐம்பது, ஆப்ஷன் பி அற நாற்பது, ஆப்ஷன் சி அறுபது, ஆப்ஷன் டி தொண்ணூறு. நல்லா பாருங்க, அஞ்சு மாணவர்களோட மதிப்பெண் தந்திருக்காங்க. எழுபத்தஞ்சு, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூறு, நாற்பது, நூறு எனில் வீச்சு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஐம்பது, ஆப்ஷன் பி நாற்பது, ஆப்ஷன் சி அறுபது, ஆப்ஷன் டி தொண்ணூறு. எது விடையோ தேர்ந்தெடுங்க. அடுத்து ஏழாவதுனா, மூன்று நாணயங்கள் சுண்டுதலில் இரு தலைகள் கிடைக்க நிகழ்தகவு. ஆப்ஷன் ஏ மூணு பை எட்டு, ஆப்ஷன் பி ஒன்று பை ரெண்டு, ஆப்ஷன் சி ரெண்டு பை எட்டு, ஆப்ஷன் டி ஒன்று பை நாலு. வினாவை பாருங்க, மூன்று நாணயங்கள் சுண்டுதலில் இரு தலைகள் கிடைக்க நிகழ்தகவு மூணு பை எட்டு, ஒன்று பை ரெண்டு, ரெண்டு பை எட்டு, ஒன்று பை நாலு. இந்த நாலு ஆப்ஷனில் ஒரு விடையை தேர்ந்தெடு. அடுத்து எட்டாவதுனா, ஒரு செவ்வகத்தின் சுற்றளவு முப்பத்தாறு சென்டிமீட்டர், அதன் பரப்பளவு எண்பது சென்டிமீட்டர், அதன் அகலம் என்ன? ஆப்ஷன் ஏ ஆறு சென்டிமீட்டர், ஆப்ஷன் பி பத்து சென்டிமீட்டர், ஆப்ஷன் சி நாலு சென்டிமீட்டர், ஆப்ஷன் டி எட்டு சென்டிமீட்டர். செவ்வகத்தோட சுற்றளவு முப்பத்தாறு சென்டிமீட்டர், அதன் பரப்பளவு எண்பது சென்டிமீட்டர், அதன் அகலம் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஆறு சென்டிமீட்டர், ஆப்ஷன் பி பத்து சென்டிமீட்டர், ஆப்ஷன் சி நாலு சென்டிமீட்டர், ஆப்ஷன் டி எட்டு சென்டிமீட்டர். அந்த ஃபார்முலாவெல்லாம் பயன்படுத்தி இந்த கணக்கை போடணும். அடுத்து ஒன்பதாவதுனா, கோள்களின் இயக்கம் பற்றிய கெப்லரின் முதல் விதி மற்றொரு பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ காலங்களின் விதி, ஆப்ஷன் பி பரப்புகளின் விதி, ஆப்ஷன் சி சுற்றுப்பாதை விதி, ஆப்ஷன் டி தொலைவுகளின் விதி. கோள்களோட இயக்கம் பற்றிய கெப்லரோட முதல் விதியோட மற்றொரு பேர் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ காலங்களின் விதி, ஆப்ஷன் பி பரப்புகளின் விதி, ஆப்ஷன் சி சுற்றுப்பாதை விதி, ஆப்ஷன் டி தொலைவுகளின் விதி. அடுத்து பத்தாவதுன்னா, வெப்பநிலை மானிகள் பாதரசத்தை பயன்படுத்த காரணம் என்ன? ஆப்ஷன் ஏ பாதரசத்தின் அடர்த்தி அதிகம், ஆப்ஷன் பி குளிர்விப்பானாக பாதரசம் பயன்படுகிறது, ஆப்ஷன் சி பாதரசத்தோட தன்வெப்ப திறன் குறைவு, ஆப்ஷன் டி பாதரச தன்வெப்ப திறன் அதிகம். வெப்பநிலை மானிகளை பாதரசம் ஏன் பயன்படுதுன்னு காரணம் சொல்லியிருக்காங்க. ஆப்ஷனை தேர்ந்தெடுங்க. அடுத்து பதினோராவதுனா, சிட்டிசன் என்னும் சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆப்ஷன் ஏ கிரேக்கம், ஆப்ஷன் பி லத்தீன், ஆப்ஷன் சி பானியம், ஆப்ஷன் டி பிரெஞ்சு. சிட்டிசன் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆப்ஷன் ஏ கிரேக்கமா, ஆப்ஷன் பி லத்தீனா, ஆப்ஷன் சி பானியமா, ஆப்ஷன் டி பிரெஞ்சா.
நாலு ஆப்ஷனில் ஒன்று தேர்ந்தெடுங்க. பன்னெண்டாவது வினா, வெப்பமூட்டும் கருவிகளில் பயன்படும் மின்னிலை. Option A nichrome, option B தாமிரம், ஆப்ஷன் சி இரும்பு, ஆப்ஷன் டி அலுமினியம். வெப்பமூட்டும் கருவிகளில் பயன்படும் மின்னிலை. ஆப்ஷன் ஏ நிக்ரோமா, ஆப்ஷன் பி தாமிரமா, ஆப்ஷன் சி இரும்பா, ஆப்ஷன் டி அலுமினியமா. விடையை தேர்ந்தெடுங்க. அடுத்து பதிமூணாவது வினா, புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் radio isotope. Option A radio iodine, option B radio cobalt, option C radio sodium, option D tartaric அமிலம். இந்த நாலு ஆப்ஷனில் எதுன்னு தேர்ந்தெடுங்க. அடுத்து பதினாலாவதுனா தேநீரில் உள்ள அமிலம். ஆப்ஷன் ஏ சிட்ரிக் அமிலம், ஆப்ஷன் பி லாக்டிக் அமிலம், ஆப்ஷன் சி டானிக் அமிலம், ஆப்ஷன் டி டார்டாரிக் அமிலம். தேனில் உள்ள, அதாவது தேநீரில் உள்ள அமிலம், அதாவது டீ டீயில் உள்ள அமிலம் கேட்டிருக்கோம், தேன் கிடையாது, தேநீரில் உள்ள அமிலம். நாலு ஆப்ஷனில் எதுன்னு கண்டுபிடிக்கும். அடுத்து பதினஞ்சாவதுன்னா கண்ணாடியை அரிக்கும் தன்மை கொண்ட அமிலம் எது? ஆப்ஷன் ஏ ஹைட்ரோ குளோரிக் அமிலம், ஆப்ஷன் பி டார்டாரிக் அமிலம், ஆப்ஷன் சி நைட்ரிக் அமிலம், ஆப்ஷன் டி ஹைட்ரோஃப்ளூரிக் அமிலம். கண்ணாடியை அரிக்கும் தன்மை கொண்ட அமிலம். இந்த நாலில் ஒன்று ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. அடுத்து பதினாறாவதுன்னா காப்பர் மற்றும் ஜிங்க் கலந்து செய்யப்படும் உலோக கலவை. ஆப்ஷன் ஏ பித்தளை, ஆப்ஷன் பி டியூராலுமினியம், ஆப்ஷன் சி வெண்கலம், ஆப்ஷன் டி மங்கோலியம். காப்பர் மற்றும் ஜிங்க் கலந்து செய்யப்படும் உலோக கலவை பித்தளையா, டியூராலுமினியா, வெண்கலமா, மங்களோனியம். அதுக்கான ஆப்ஷனை தேர்ந்தெடுங்க. அடுத்து பதினேழாவதுன்னா அசிட்டோன் கொண்டு தயாரிக்கப்படுவது. ஆப்ஷன் ஏ கண்ணாடி, option B cement, option C rubber, option D soap. இதுலேருந்து உங்களுடைய ஆப்ஷனை தேர்ந்தெடுங்க. பதினேழாவதுன்னா அசிட்டோன் கொண்டு தயாரிக்கப்படுவது. ஆப்ஷன் ஏ கண்ணாடி, option B cement, option C rubber, option D soap. ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துட்டீங்களா? அடுத்து பதினெட்டாவதுன்னா சுயாட்சி எனது பிறப்புரிமை என்று கூறியவர். Option A Tilakar, option B Gokhale, option C V U C Chidambaram, option D பா பாரதியார். பதினெட்டாவதுன்னா சுயாட்சி எனது பிறப்புரிமை என்று கூறியவர். Option A Tilakar, option B Gokhale, option C V U C, option D Bharathiyar. இதில் நான் மூணு பேர் நாலு பேரில் யாருன்னு ஆப்ஷன் தேர்ந்தெடுங்க. அடுத்து பத்தொன்பதாவதுன்னா இந்திய பெரும்புரட்சியின் போது கான்பூரில் புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? Option A Nana Sahib, option B Mangal Pandey, option D Rani Lakshmibai, option D Baji Rao. இந்திய பெரும்புரட்சியின் போது கான்பூரில் புரட்சிக்கு தலைமை தாங்கியவர். Option A Nana Sahib, option B Mangal Pandey, option C Rani Lakshmibai, option D Baji Rao. விடையை தேர்ந்தெடுத்துட்டீங்களா? இருபதாவது வினா, ராஜாராம் மோகன் ராய் தோற்றுவித்தது. Option A Arya Samajam, option B Brahmo Samajam, option C Brahmagnana Sabha, option D Shuddhi Iyakkam. Rajaram மோகன் ராயால் தோற்றுவித்தது எது? இந்த நாலு ஆப்ஷன்ல எதுன்னு தேர்ந்தெடுங்க. அடுத்து இருபத்தோராவதுனா, இரண்டாம் உலகப் போரின் முடிவில் ஜப்பான் நாட்டின் மீது அணுகுண்டு வீசிய நாடு எது? இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் நாட்டின் மீது அணுகுண்டு வீசிய நாடு. Option A Germany, option B America, option C England, option D Russia. இரண்டாம் உலகப் போரில் முடிவில் ஜப்பான் மீது அணுகுண்டு வீசிய நாடு எதுன்னா ஆப்ஷன் ஏயா, ஆப்ஷன் பியா, ஆப்ஷன் சியா, ஆப்ஷன் டியான்னு தேர்ந்தெடுங்க. அடுத்தாச்சா? அடுத்து இருபத்தி ரெண்டாவதுனா, இந்தோனேஷியா நாட்டை அடிமைப்படுத்தி ஆண்ட நாடு. Option A Belgium, option B France, option C England, option D Holland. நல்லா பாருங்க, இருபத்தி ரெண்டு இந்தோனேஷியா நாட்டை அடிமைப்படுத்திய நாடு. Option A Belgium, option B France, option C England, option D Holland. இதில் எது ஆன்சர்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? அடுத்து இருபத்தி மூணாவது வினா, மிகவும் பழமையான மடிப்பு மலை. ஆப்ஷன் ஏ மேற்கு தொடர்ச்சி மலை, ஆப்ஷன் பி கிழக்கு தொடர்ச்சி மலை, ஆப்ஷன் சி இமயமலை, ஆப்ஷன் டி சாத்தபுரா மலை. இருபத்தி மூணாவது வினா, மிகவும் பழமையான மடிப்பு மலைகள். ஆப்ஷன் ஏ மேற்கு தொடர்ச்சி மலை, ஆப்ஷன் பி கிழக்கு தொடர்ச்சி மலைகள், ஆப்ஷன் சி இமயமலைகள், ஆப்ஷன் டி சாத்தபுரா மலைகள். ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துட்டீங்களா? அடுத்து வினா இருபத்தி நாலாவது வினா, தீபகற்ப இந்தியாவில் மிக நீளமான ஆறு. Option A Kaveri, option B Godavari, option C Krishna, option D Mahanadi. தீபகற்ப இந்தியாவில் மிக நீளமான ஆறு. Option A Kaveri, option B Godavari, option C Krishna, option D Mahanadi. விடையை தேர்ந்தெடுத்துட்டீங்களா? இருபத்தி அஞ்சாவது கடைசி வினா, சணல் எந்த மாநிலத்தில் அதிகம் பயிராகிறது? Option A Bihar, option B Madhya Pradesh, option C Orissa, option D மேற்கு வங்காளம். சணல் எந்த மாநிலத்தில் அதிகம் பயிரிடப்படும்? Option A Bihar, option B Madhya Pradesh, option C Orissa, option D மேற்கு வங்காளம். விடையை கரெக்டாக எழுதிட்டீங்களா? ஆப்ஷனோட எங்களோட விடையை செக் பண்ணலாம் வாங்க.
ஒன்றாவது வினாவுக்கு ஆப்ஷன் சி, ரெண்டாவது வினாவுக்கும் ஆப்ஷன் சி, மூன்றாவது வினாவுக்கு ஆப்ஷன் பி, நாலாவது வினாவுக்கு ஆப்ஷன் டி, அஞ்சாவது வினாவுக்கு ஆப்ஷன் பி, ஆறுக்கு ஆப்ஷன் சி, ஏழுக்கு ஆப்ஷன் ஏ, எட்டுக்கு ஆப்ஷன் டி, ஒம்போதுக்கு ஆப்ஷன் சி, பத்தாவது வினாவுக்கு ஆப்ஷன் டி, பதினோராவது வினா ஆப்ஷன் பி, பன்னெண்டாவது வினா ஆப்ஷன் ஏ, பதிமூணாவது வினா ஆப்ஷன் பி, பதினாலாவது வினா ஆப்ஷன் சி, பதினஞ்சாவது வினா ஆப்ஷன் டி, பதினாறாவது வினா ஆப்ஷன் ஏ, பதினேழாவது வினா ஆப்ஷன் சி, பதினெட்டாவது வினா ஆப்ஷன் ஏ, பத்தொன்பதாவது வினா ஆப்ஷன் ஏ, இருபதாவது வினா ஆப்ஷன் பி, இருபத்தி ஒன்றாவது வினா ஆப்ஷன் பி, இருபத்தி ரெண்டாவது வினா ஆப்ஷன் டி, இருபத்தி மூணாவது வினா ஆப்ஷன் டி, இருபத்தி நாலாவது வினா ஆப்ஷன் பி, இருபத்தி அஞ்சாவது வினா ஆப்ஷன் டி. நண்பர்களே, இந்த தேர்வை சிறப்பாக எழுதி வைப்பீங்க. உங்களோட மதிப்பெண்ணை கீழே வரக்கூடிய கமெண்ட் பட்டனில் போடுங்க. இன்று நாம் மாதிரி தேர்வு இரண்டு T N P S C மற்றும் T N E B police தேர்வு மற்றும் TET, V A O போன்ற தேர்வுகளுக்கு மிக முக்கிய வினாக்களை வழங்கியுள்ளோம். நண்பர்கள் இதனை பயிற்சி செய்து உங்களுடைய ஃபீட்பேக்கை எங்களுடைய கமெண்ட் பட்டனில் போடுங்க. நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.